பேரன்பு வணக்கம். இப்போ கேரளாவில் இருக்க மறையூரில் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எப்படி தயாரிக்கிறாங்க வந்து கரும்பு ரொம்ப சிறப்பாக பயிரிடப்படுகிறது. இங்கே உள்ள கரும்புக்குன்னு ஒரு தனி சுவை இருக்குன்றாங்க. இப்போ கரும்பு எப்படி நாட்டு சர்க்கரையாக மாறுது அப்படின்னு ஒரு கரும்பு ஆலை, மிகப்பெரிய நாட்டு சர்க்கரை ஆலைக்கு வந்திருக்கோம். நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. இந்த கரும்புகள் எடுத்து ஆலைக்கு போய் அங்கேருந்து ஒன்று ஒன்றா போட்டு அது சுகரா கரும்பு சாறு எடுத்து இங்கே அதுலேருந்து திருப்பி ஆலைக்கு போகுது. மறையூரில் இருக்கிற கரும்பு சர்க்கரை யூனிட்டு மக்களுக்கு ஜூஸும் நிறையா கொடுத்துருக்காங்க. இஞ்சி எலுமிச்சம்பழம் போட்டு இது வந்து சர்க்கரை ஆலைக்கு தேவையான சர்க்கரை கரும்பு சர்க்கரை நாட்டு சர்க்கரை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு வெளியில் எப்படி தயாரிக்கிறாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம். இப்போ இந்த கரும்பு நாட்டு சர்க்கரை தயாரிக்கிறது அக்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் எல்லாம் ஊற்றி கிண்டி கரும்பு சாறு வந்து அந்த கரும்பு சாறு சக்கைகள்லாம் அங்கிட்டு போயிருந்து மிகப்பெரிய ஒரு யூனிட்டு. பல யூனிட்டுகள் இதே மாதிரி பல யூனிட்டுகள் இங்கே வந்து மறையூரில் இருக்குது. இதை காய்ச்சி எடுத்து சர்க்கரையாக வடிவமைச்சு ஒவ்வொரு இடத்துலையும் விலைக்கு போடுறாங்க. ரொம்ப அருமையான டேஸ்டாக இருக்கு. இதில் கொக்கோ பவுடர் சேர்ந்து சாக்லேட் சர்க்கரை அப்படின்னு வேற கொடுக்குறாங்க. எல்லாமே இயற்கையாக பியூர், எந்த கெமிக்கலும் சேர்க்காம. கலர் பாருங்க, கலர் சேர்க்க சேர்க்க அடர்த்தியாக இருக்கும். கலர் சேர்க்காம அப்படியே நேச்சுரலாக கொடுக்குறாங்க. இங்கே விற்பனைக்கு இருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம கண்ணுக்கு இதுக்கு எல்லாம் பார்த்து வாங்கலாம். ரொம்ப சிறப்பான மறையூருடைய நாட்டு சர்க்கரை தயாரிப்பு ஆலை ஜாகிரி ஃபார்ம். சிறப்பு. வாழ்க வளமுடன். நன்றி.